ஜென்சி தலைமுறையினரை வைத்து இந்தியாவுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் போடக்கூடிய புது ஸ்கெட்ச் என்ன? வாக்கெடுப்பில் ஜீரோ வாங்கியிருக்கிறார்கள். இந்த வாக்கெடுப்பு எங்கு நடத்தினார்கள்? அதற்கு இளைஞர்கள் சொல்லக்கூடிய பதில்கள் என்ன? இதனால் மோடி அவர்களும் ஷா அவர்களும் பதட்டத்தில் இருக்கிறாங்க. இது சார்ந்த முழு பொறுத்து தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ராகுல் காந்தி அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் ஜென்சி தலைமுறையினரை வைத்து களம் இறங்குகிறாரா? இது தேர்தலில் எப்பேற்பட்ட பாதிப்பு மற்றும் வரவேற்பு பெறும் அப்படின்னு மக்கள் மத்தியிலே கேள்விகளும் சந்தேகங்களும் எழும்பியிருக்கு. அதற்கான காணொலியாகத்தான் இந்த காணொலியை நம்ம பண்ண இருக்கிறோம். அதாவது ராகுல் காந்தி அவர்கள் ஜென்சி தலைமுறையினரை வைத்து களமிறங்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களை ஜென்சி தலைமுறையினர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த தலைமுறையினர்கள் தேர்தலில் வாக்கு போடுவதற்காக ஒரு எண்ணிக்கை இருக்குது. அந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட இந்தியாவில் இருபது கோடி மக்கள் இருக்கிறதா கருத்து கணிப்புகள் சொல்லப்படுறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரும்போது அந்த கருத்து கணிப்பு முப்பது கோடியாக மாறும் அப்படின்னு கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் செய்யக்கூடியது என்னன்னா, இது வந்து டெக்னாலஜிக்கல் வேர்ல்டு டெக்னாலஜிக்கல் வேர்ல்டில் இருக்கக்கூடிய அத்தனை தலைமுறையினரையும் தாண்டி முக்கியமாக இந்த ஜென்சி தலைமுறையினர் இன்ஸ்டா மூலமாகவோ ஃபேஸ்புக் மூலமாகவோ யூடியூப் மூலமாகவோ பல செய்திகளை நுகர்றாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது வேலைவாய்ப்பாக இருக்கலாம், அது அரசியலாக இருக்கலாம், சினிமாவாக இருக்கலாம், மற்ற எல்லா செய்திகளுமே சோசியல் மீடியாவில் தான் அவங்க நுகர்றாங்க. இது பத்திரிகை படிக்கக்கூடிய காலங்களிலிருந்து வேறுபட்டு புத்தகம் படிக்கக்கூடியவர்கள் பல தலைமுறையினர்கள் இருக்கிறாங்க. அது ஒரு சிலர் வந்து படிக்கிறாங்க. ஆனால் முக்காவாசி பேர் எண்பது எழுபது சதவீதம் அனைவருமே சோசியல் மீடியாவில் இருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்து கணிப்புகள்லாம் வெளியானதுனால ராகுல் காந்தி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஆயுதம் சோசியல் மீடியா. அப்போ அந்த சோசியல் மீடியாவில் அவர் செய்யக்கூடிய பதிவுகள்லாம் போட்டு வர்றாரு. ஓட்சோரி ஓட்சோரியின் மூலமாக தேர்தல் ஆணையம் என்னென்ன மோசடிகள்லாம் செய்ததுன்னு சோசியல் மீடியாவில் அவர் போடக்கூடிய காணொலிகள் எத்தனையோ மில்லியன் கணக்கான வியூஸ் போகுது. அதுவே மன் கி பாத் உரைக்கோ மோடி அவர்கள் பேசக்கூடிய உரையோ அதெல்லாம் கம்மியாக வருது. அப்போ சோசியல் மீடியா சமூகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிற ஒரு குறிப்புகளோடு இந்த தகவலோடு அடுத்து நடக்கக்கூடிய சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜகவிற்கு நாட்களை எண்ணி விட்டார்கள் இந்திய இளைஞர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாயிருக்கு.
என்ன செய்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு மாநிலத்தில் பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு பெரிய மிகப்பெரிய செய்தி சேனல் வச்சு நடத்துகிறாரு. அவர் கல்லூரி நிகழ்வுக்கு போயிட்டு ஒரு ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அந்த செய்தி சேனலுடைய உரிமையாளராக இருக்கிறவர் பாஜகவை சேர்ந்த, அவருடைய பேர் என்னன்னா ராஜீவ் சந்திரசேகர். இவர் பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கிறாருன்னு சொல்லப்படுறாங்க. இப்போ பாஜகவிற்கு அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள் இப்போ இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு எவ்வளோ பேர் ஆதரிக்கிறார்கள், எவ்வளோ பேர் எதிர்க்கிறார்கள் ஒரு கருத்து கணிப்பை நடத்துவதற்காக ஒரு பிரம்மாண்ட கல்லூரியில் மாணவர்கள்லாம் கூட்டி அந்த கருத்து கணிப்புக்கு ஒரு தொகுப்பாளரை போடுறாங்க. தொகுப்பாளர் கேள்வி எழுப்புறார். என்ன கேள்வி எழுப்புறாங்க? இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் பாஜகவிற்கும் மோடி அவர்களுக்கும் எத்தனை பேர் ஆதரவு கொடுப்பீங்க, உங்களுடைய வாக்கு எண்ணிக்கைகள் எத்தனை சதவீதம் இருக்குங்கிற ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அதற்கு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் மாணவர்களும் சொல்லக்கூடிய பதில், ஒருத்தருமே அதற்கு ஆதரவு தெரிவிப்புன்னு சொல்லல. அடுத்து தொகுப்பாளர் கேள்வி எழுப்புறாரு, ஏன் யாருமே ஆதரவு தெரிவிக்கல, என்ன காரணம், எல்லாரிடத்திலும் எதிர்ப்பு இருக்குது, அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கின்ற பொழுது ஒரு மாணவி ஒரு பெண்ணாக தைரியமாக இருந்து எழுந்து சொல்கிறார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் போட்டிருக்கிற துப்பட்டா அப்படிங்கிற ஒரு பதிவை பதிவு பண்ணிட்டு, இதற்கு எதிரானவர்கள் சங்க பரிவாரங்கள். ஒரு பெண் எதை அணிய வேண்டும் அப்படிங்கிறது அது ஒரு பெண்ணுடைய சுதந்திரம், அதுல அதிகாரத்தை செலுத்துகிறார்கள் சங்க பரிவாரங்கள். அதனால சங்க பரிவார கும்பல் இந்தியாவில் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு தைரியமாக துல்லியமாக அந்த தரவுகளோடு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. உடனே அடுத்த ஒரு இளைஞர் எழுந்திருக்கிறார், நான் ஏன் இந்த ஆட்சியை வந்து விமர்சனம் செய்கிறேன், இதை எதிர்க்கிறேன் அப்படின்னு கேட்டதுக்கு, மத அரசியலை வைத்து அரசியல் நடத்துகிறாங்க, ஆனால் அந்த மதத்துக்கு எதனா செய்திருக்கிறார்களா, இந்நாள் வரையிலும் என்ன செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் வைத்திருக்கிறார். அப்போ இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி தலைமுறையினர் சோசியல் மீடியா மூலமாக அத்தனை செய்திகளையும் அவங்க நுகர்ந்து வைத்திருக்கிறார்கள். யார் என்ன செய்திருக்கிறாங்கிற அப்படி ஒரு நல்ல தெல்ல தெளிவுடன் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத இதில் இதன் மூலமாக இந்த சம்பவத்தின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. சரி, அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த மாணவர் மதத்தை வைத்து அரசியல் நடத்துகிறாங்க, இந்த மதத்துக்கு என்ன செய்தாங்க அப்படின்னு கேள்வி கேட்கின்ற பொழுது அதற்காக அமித்ஷாவுடைய பதிலும் மோடி அவர்களுடைய பதிலும் என்ன இருக்கு, மற்றவர்களெல்லாம் இந்துக்களுக்கு ஆபத்தானவர்கள், இந்துக்களுக்கு மோசடி செய்வாங்க, இந்துக்களுக்கு பேர் ஆபத்தானவர்கள், அதனால தான் நாங்கள் இந்து மதங்களை தூக்கி பிடிக்கிறோம்னு சொல்கிறாங்க. இந்து மதங்களுக்கு என்ன செய்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. பல்வேறு குடியேறிகள் வெளிநாட்டவர்கள்லாம் இங்கே வந்து குடியேறி இருக்கிறாங்க, அதனால இந்துக்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்கிறாங்க.
அப்போ எல்லைகள் யார் கையில் இருக்குது? இந்தியாவுடைய எல்லைகள் யார் கையில் இருக்குது? உள்துறை அமைச்சர் அவர்கள் அமித்ஷாவுடைய கையில் இருக்குது. அப்போ அமித்ஷா அவர்களை பற்றி கேள்வி எழுப்புறாங்கல்ல, இந்தியாவினுடைய எல்லைகள் உங்கள் கையில் இருக்குது, அப்போ எப்படி வெளிநாட்டவர் வெளிக்குடியேறிகள்லாம் அதன் வழியாக உள்ளே வராங்க, எல்லை பாதுகாப்பு யாருக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ அதை அவங்க வழி விட்டதுனால தான் இவங்க உள்ளே பூதுறாங்களா, இல்லை பூந்ததுக்கப்புறம் கலவரம் ஏற்படுதுலே அதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இந்தியாவோட இளைஞர்கள் இப்போ கேட்டு தொடங்கி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் தானே இருக்குது எல்லை பாதுகாப்பு, யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் இருக்கின்ற பட்சத்தில் பஹல்காம் தாக்குதலில் காஷ்மீரையே சேராத பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அங்கே வந்து இந்தியாவுடைய மக்களை சுட்டு கொல்லப்படுறாங்கன்னா அப்போ அவங்க வருவதற்கு யார் வழிவகுத்து கொடுத்தார், அவங்க தப்பித்து போவதற்கும் யார் வழிவகுத்து கொடுத்தார்? இது போன்ற கேள்விகள் இப்போ எழும்பு தொடங்கி இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் இந்துக்களுக்கு ஆபத்தாக இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து மற்ற மதத்தினை எதிர்த்து இந்துக்களுக்காக அரசியல் நடத்துகிறோம்னு சொல்கிறாங்களே. இப்போ பண மதிப்பிழப்பு செய்தாங்க, யாருக்கு இழப்பாச்சு? இந்துக்களுக்கும் தானே இழப்பாச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நேரங்களில் உணவே இல்லாமல் பட்டினிகளோட கணக்கு எடுத்தோம்னா அதுலேயும் முக்கால்வாசி பேர் இந்துக்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ தொடர்ந்து பார்த்தோம்னா இந்துக்களுக்காக நாங்கள் கட்சி நடத்துகிறோம், இந்துக்களுடைய வாழ்வை முன்னேற்றம்னு சொல்லக்கூடிய பாஜக இந்துக்களுக்குமே எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது இந்தந்த தரவுகள் மூலமாக நம்மளால் சொல்ல முடியுது. இது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி தலைமுறையினர் சாதிக்கு எதிராக, மொழிக்கு எதிராக, சாதியும் இல்லை மொழியும் இல்லை எந்த மதமும் இல்லை, அனைவரும் சமம் அப்படின்ட்டு சோசியல் மீடியா வாயிலாக அத்துணை செய்திகளையும் அவங்க நுகர்ந்து மோடி அவர்களை கேள்வி கேட்க தொடங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மையாக இருக்கிறது. ஏன்னா இத்தனை நாட்கள் நம்ம ஒரு செய்தி நம்மளை வந்து சேர்றதுக்கே பல நாட்கள் ஆகும். அது தந்தி மூலமாக வரும், இல்லை பேப்பர் மூலமாக வரும். அதை படித்து அதை நமக்கு கருத்து சுதந்திரம் கிடையாது, யார்கிட்ட சொல்கிறது எதில் எழுதுறதுன்னு தெரியாது. இப்போ ஒரே ஃபோன் இருந்தால் போதும், அதை எடுத்து அந்த செய்தியை வந்து நான் சொல்கிறேன்னா நேரடியாக யாருக்கு சொல்லணும்னு நினைக்கிறேனோ அவங்களுக்கும் போய் சேரும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இதுக்கு தான் நேபாளத்துக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த சோசியல் மீடியா எக்ஸ்பிரஷனை முடக்க பார்த்தாங்க. அந்த முடக்கம் வந்து பெரிய போராக மாறி கலவரமாக மாறி இப்போ அங்கே ஆட்சியே மாற்றம் நடந்து விட்டது. அதே மாதிரியாக இந்தியாவிலும் சோசியல் மீடியா எக்ஸ்பிரஷனை முடக்க பார்க்கிறார்கள். அதை வந்து ஒருபோதும் நம்ம தடுக்க முடியாது. ஏன்னா பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய செய்திகளில் இந்திய மக்களுக்கிட்ட போய் சேரக்கூடாது அப்படின்ட்டு சோசியல் மீடியாவில் ஹேக்கர்ஸ் இருக்கிறாங்க, வீவர்ஸை வந்து குறைக்கிறார்கள். அது தற்பொழுது நடந்து வருவதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணோம்னா நம்ம போடுற வீடியோக்கள் அனைத்தும் விழிப்புணர்வுடன் அத்தனை மக்களுக்கும் போய் சேரும். ஏன்னா பத்திரிகையாளர்கள் சுதந்திரத்தோடைய கருத்து உரிமையோட பல காணொளிகள் போட்டு கொண்டிருக்கிறோம்.
ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் பத்திரிகையாளர் சுதந் சுதந்திரத்தை பறிக்கும் விதமாக இந்த ஒயர் ஸ்டாஃப் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இவங்க நடத்தக்கூடிய அநீதி செய்திகளில் இந்திய மக்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது நாங்கள் ஒருபோதும் அதை விடமாட்டோம். தொடர்ந்து உரத்த குரலில் சொல்லிக்கொண்டே தான் இருப்போம். அப்படியாகத்தான் ஒரு பாஜகவை சேர்ந்த செய்தி சேனல் நடத்தக்கூடியவரே கருத்து கணிப்பில் பாஜகவுக்கு ஜீரோ கிடைத்திருக்குதுன்னா, இந்திய மக்கள் அடுத்து இவங்களுக்கு ஜீரோ கொடுத்து ஆட்சியிலிருந்து மாற்றம் ஏற்பட்டு ராகுல் காந்தி அவர்கள் வரணும் அப்படிங்கிறது தான் இந்திய மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி பெறுவார், அவருடைய வெற்றி பாதை தொடரட்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.